السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله. الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இன்றைய தினத்திலிருந்து இந்த துஆவை ஓதுவதற்கு ஆரம்பிப்போம். இந்த துஆவின் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் உள்ள வறுமையை அல்லாஹ் நீக்குகின்றான், கஷ்டங்களை அல்லாஹ் நீக்குகிறான். அதே போன்று இழிவு, அநீதியிலிருந்து அல்லாஹ் நமக்கு பாதுகாப்பு வழங்குகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதிகமானோருக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தான், அதாவது வறுமை. அதே போன்று தங்களுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற கஷ்டங்கள், இவைகளெல்லாம் நீங்குவதற்கு இந்த துஆவை ஒவ்வொரு நாளும் ஓதி வாருங்கள். முடிந்தால் ஒவ்வொரு ஃபர்தான தொழுகைக்கு பின்னாலும் ஓதுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை உண்டாக்குவான். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் துஆக்களை ஓதுகின்ற பொழுது யக்கீனோடு இஹ்லாஸோடு ஓதுவோம். நிச்சயமாக நம்முடைய துஆக்களுக்கும் அல்லாஹ் பதில் வழங்குவான். நம்முடைய துஆக்களும் அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்படும். என்ன துஆ என்றால், اللهم إني أعوذ بك من القلة والفقر والذلة وأعوذ بك أن أظلم أو أظلم. اللهم إني أعوذ بك من القلة والفقر والذلة وأعوذ بك أن أظلم أو أظلم என்று வரக்கூடிய இந்த துஆ மிகச்சிறந்த ஒரு துஆ. வறுமையிலிருந்து நீங்கள் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேட விரும்புகிறீர்களா? இந்த துஆவை அதிகமாக ஓதுங்கள். அதே போன்று பிறரால் ஏற்படக்கூடிய இழிவு, அநீதியிலிருந்தும் அல்லாஹ் பாதுகாப்பு தருகின்றான். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. இதனை ஓதி நாம் பயனடைவோம். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.